போற்றுதலுக்குரிய முதலமைச்சர் அவர்களை உள்ளிட்ட இந்த மாண்புமிகு அவையை வணங்கி மகிழ்கிறேன். செம்மொழியினுடைய தனிச்சிறப்பு என்ன என்ற கேள்வியை வைத்து அதனுடைய தொன்மையா அதனுடைய இளமையா என்ற கேள்வியை நம் முன்னே வைத்திருக்கிறார்கள். இந்த செம்மொழி ஒன்றுதான். இது ரொம்ப தொன்மை. எப்படி சொ செம்மொழின்னு எப்படி சொல்லலாம் ஒன்றை அப்படின்னா, முதல்ல அது தொன்மையான மொழியாக இருக்கணுங்கிறது முதல் தகுதி. அந்த தகுதி நம்முடைய தமிழுக்கு முழுமையாக அமைந்திருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் இதை நாம் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறோம். இதை பெறுவதற்கு இதை ஆரம்பத்திலே இருந்து பரிதிமாற் கலைஞரில் இருந்து எத்தனையோ பேர் முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அதனை உருவாக்கி செய்து முடித்த பெருமை நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கே சேரும். அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அவர்கள் சங்கத்தமிழ் என்று நூல் எழுதினார்கள். சங்கத்தமிழ் என்று நூல் எழுதினார்கள். அந்த சங்கத்தமிழில் கலைஞர் அவர்களுடைய கைவண்ணம் மிக நன்றாக இருக்கும். அதாவது எல்லாத்துக்கும் சொன்னதை சொன்னாங்க, அவர் ஒன்று புதுசாக சொல்லுவார். ஒரு இடம் ஒருத்தரை வர்ணிக்கணும்னா யார் யார் எப்படி வர்ணிப்பான்னு சொல்லுவார். ஒரு பூக்கடைக்காரன் ஒரு பெண்ணை வர்ணிக்கணும்னா எப்படி வர்ணிப்பான்? கண்ணா குவளைப்பூ மாதிரி இருக்கு, முகமா தாமரைப்பூ மாதிரி இருக்கு, இப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றானே, அவளுடைய இடைக்கு எதை சொல்லுவான்? அவளுடைய இடைக்கு எந்த பூவை உதாரணமாக சொல்ல முடியும் என்று கேட்டுவிட்டு கலைஞர் சொல்லுவார், அது அத்திப்பூனர். ஏன் அத்திப்பூன்னா, அத்திப்பூன்னு இல்லை, பூ பூக்காது. ஆனால் அறிவியலார் சொல்லுகிறார்கள் அது அகமுகமாக பூந்ததுன்னு. அப்படி பார்த்தீங்கன்னா அது இருக்கு, ஆனால் இல்லை. இடை அவளுக்கு இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு, ஆனால் பார்த்தா இருக்கு. அதை அவர்கள் அத்திப்பூ என்று சொல்லி காட்டினார்கள். அந்த வகையிலே சங்க இலக்கியத்தை மிக நன்றாக ஆராய்ந்து பார்த்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாளிலே இங்கே கலந்து கொண்டு பேசுவது பெரிதும் பெருமையாக இருக்கிறது. இப்போ அவருடைய தொன்மைதான் செம்மொழியினுடைய சிறப்புக்கு காரணம் என்று சொன்னால், ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி எப்படி இருந்தது உலக இலக்கியங்கள், எப்படி இருந்தது தமிழ் இலக்கியம் எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு அறிஞன், மொழி அறிஞன் ஆராய்ந்து சொல்கிறான். சீன இலக்கியங்கள்லாம் என்ன சொன்னிச்சான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு? அவங்க தான் பீப்புள், அவங்க தான் மக்கள், வெளிநாட்டில் இருக்கிறவர்களெல்லாம் ஃபாரின் டெவில்ஸ், வெளிநாட்டு பேய்கள் அப்படின்னு அந்த இலக்கியங்களில் இருக்குது. அரபு நாட்டில் அரபு மொழியில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கியங்களில் என்ன சொன்னாங்கன்னா, அவங்கெல்லாம் அரபிகள், அரபின்னா பேச தெரிஞ்சவன் அர்த்தம். மற்றவங்களாம் யாருன்னா அஜமிகள், ஊமைகள். அவங்க பேசுறதெல்லாம் ஏதோ உளர்ற மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய இலக்கியங்கள்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி என்ன சொன்னிச்சு அப்படின்னு கேட்டால், they are people, அவங்க தான் மனிதர்கள், பாக்கி பேரெல்லாம் டீஜெனரேஷன், பாக்கி பேரெல்லாம் காட்டு மிராண்டிகள்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு இலக்கியம் தோன்றி சொல்லுது, யாதும் ஊரே யாவரும் கேளிர். எவ்வளவு பெரிய உயர்ந்த சிந்தனை! உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் அவங்கவுங்க தான் உயர்ந்தவங்க, மற்றவங்கெல்லாம் தாழ்ந்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் கணியன் பூங்குன்றன் வந்து சொல்கிறான், யாதும் ஊரே யாவரும் கேளிர். எல்லாரும் எல்லா ஊரும் நம்முடைய ஊர் தான், எல்லாரும் நம்முடைய உறவினர்கள் தான் என்று சொல்லக்கூடிய பரந்த மனப்பான்மையை உருவாக்கி தந்தது நம்முடைய தமிழ் இலக்கியம், தொன்மையான இலக்கியம். இதுதான் இன்னைக்கு உலகம் பூரா பேசப்படுது. யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு எங்கே பார்த்தாலும் சொல்கிறான். திருவள்ளுவர் சொன்னார், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களும் பிறப்பால் சமமானவை என்று சொல்லி காட்டிய பெரிய சிறப்பு உண்டு அப்படின்னு சொன்னார். அதோட இன்னொன்று சொன்னார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உனக்கு ஒரு தீமை வந்ததுன்னா அது எவனோ கொடுக்கறது இல்லை, நீயா வாங்கிட்டது தான். அவன் என்னை திட்டிவிட்டானா, நீ திட்டிருப்ப, என்னால் திட்டுறான், நீ கொடுத்ததை தான் வாங்குறியே தவிர உனக்கு வரலன்னு சொன்னான். அப்போது அதை தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நீ சரியாக இருந்தா எல்லாம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போது நம்ம ஒன்று பார்த்தோம்னா, எனக்கு ஒரு வாத்தியார் இருந்தார், நல்ல ஒரு சார். ஆனால் சைவ உணவு தான் அவர் சாப்பிடுவார், சைவர் அவர். நான் நாகூரில் பிறந்து வளர்ந்தவன். அங்கே ஜாஸ்தி சாப்பிட்றவங்க தான் அதிகமாக இருப்பாங்க, மாமிசம் சாப்பிட்றவங்க தான் அதிகமாக இருப்பாங்க.
அவர் வாத்தியார் என்ன பண்ணுவார், கொஞ்சம் கடுமையாக பேசுவார், கேள்வி கேட்பார். பதில் சொல்லலைன்னா என்னடா தின்ன காலையிலேம்பார். அவன் மீனுன்னு ஏதோ ஒன்று சொன்னான்னா அந்த புத்தி தானே உனக்கு இருக்கும்னு கொஞ்சம் தப்பாக பேசுவார். ஒரு நாள் என்ன பண்ணார், மத்தியான நேரம் ஒருத்தனை கேள்வி கேட்டார், அவன் பதில் சொல்லலை. என்னடா தின்னேன்னு கேட்டார். ஆட்டு சாணின்னா, ஆட்டு சா ஆடு சாப்பிட்டேன்னா, ஆட்டுக்கறி சாப்பிட்டேன்னா. அவர் கேட்டார், அது வயிற்றுல சாணி இருக்குமே அதெல்லாம் என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்டார். அது வெறுப்பில் பேசுகிறார். அது வயிற்றுல சாணி இருக்குமே அதெல்லாம் என்னடா பண்ணுவீங்கன்னார். அந்த பையன் சொன்னான், சார் அதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம் சார், நீங்கள் சாப்பிட்ற கத்திரிக்காய் செடியில் கொண்டு போட்டுருவோம்னா. இப்போ அவன் என்ன சொல்கிறான், நான் சாப்பிட்றது இல்லை, நீ சாப்பிட்ற கத் நீ சாப்பிட்ற கத்திரிக்காய் அதை சாப்பிட்டு வளர்ந்தது தான் ஐயா அப்படின்னு அவனுக்கு சொல்கிறான். இதுலேருந்து எங்கள் வாத்தியார் என்ன பண்ணார், கேள்வி கேட்குறதே விட்டுட்டார். இனி இந்த பயல்கிட்ட கேட்டாக்கா தப்பாக வரும்னுட்டு, தீதும் நன்றும் பிறர் தர, நீ பேசின பேச்சினால உனக்கு வந்து சேர்ந்ததே தவிர அது தானாக வரலன்னு சொன்னார். அந்த மாதிரி பார்க்குற பொழுது எல்லாம் யாருக்கு எப்படி சொன்னால் ஒரு நாலு நெறிகள் நம்முடைய தமிழ் நெறிகள் சொன்னால், ஈ என இரத்தல் இழிந்தென்று, ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தென்று. போய் ஒருத்தக்கிட்ட எனக்கு குடுன்னு கேட்குற பார், அதை விட இழிவு உலகத்தில் வேற எதுவும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னார். சரி, அடுத்தது என்ன சொல்கிறாரு, ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தென்று, கொடுக்க மாட்டேங்கிறது அதை விட இழிவானதுப்பா அப்படின்னு சொன்னார். கேட்கறது இழிவுன்ட்டார், அப்புறம் கொடுக்காம இருந்தா இழிவுன்னார். அப்புறம் சொல்றார், கொள் என கொடுத்தல் உயர்ந்தென்று, இந்தா எடுத்துக்க அப்படின்னு கொடுக்கறது ரொம்ப உயர்வு. அதன் எதிர் கொல்லேன் என்றால் அதனினும் உயர்ந்தென்று, இல்லை எனக்கு வேண்டான்னு தடுத்தனா அது அதை விட உயர்ந்தது. இந்த நாலு நெறிகளும் தமிழனுடைய நெறிகள். போய் யார்ட்டையும் பிச்சை கேட்காதே, அதான் கேட்காதேன்னுட்டியே, அப்புறம் ஏன் கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு? அப்படின்னா கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்ப்பா. இது ரெண்டையும் சொன்னால் தப்பாக இருக்குல்ல சார். இது சொன்னால் அது சொல் அதோட விட்டுடணும், அதோட அப்புறம் சொல்லி இதை சொல்லக்கூடாது. கொள் கொள் என கொடுத்தல் உயர்ந்தது சொல்லிட்டே இல்லை, அதோட விடுன்னா. அடுத்தது சொல்கிறார், கொல்லேன் என்றால் அதன் வேண்டாங்க எனக்கு வேண்டான்னு தடுக்கிறது சிறப்புனா. ஏன் ரெண்டையும் சொல்கிறாருன்னா, நான் நினச்சி பார்க்குறது, மருந்து கடையில் இந்த ராக்கையில் ரொம்ப நாள் வைத்தா வை வெளியே போகாமல் இருந்தால் அதுக்கு ஒரு மருந்து வச்சுருக்காங்க சார். இந்த ராக்கையில் போகிறதுக்கு மருந்து வச்சுருக்கான். ஒருத்தன் போகிறதுக்கு இந்த ராக்கையில் போகிறதுக்கு இருக்குது, அந்த ராக்கையில் போகிறத நிறுத்துறதுக்கு இருக்குது. நான் அந்த மருந்து கடைக்காரன்ட்ட போய் கேட்குறேன், ஆமாம் ஏன் இதையும் வச்சுருக்கிற அதையும் வச்சுருக்கிற, ஏன் இதையும் வச்சுருக்கிற அதையும் வச்சுருக்கிறேன்னா, இப்போ போயிட்டுருக்கிறவனுக்கு இது, போகாமல் இருக்கிறவனுக்கு இது. அது மாதிரி இவர் சொல்கிறார்,
ஒன்னே ஒன்று மாற்றி கொடுத்துடக்கூடாது. இல்லை, மாற்றி கொடுத்துடக்கூடாது.
மாற்றி கொடுத்துடக்கூடாது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நீ வந்து பிச்சை எடுக்கிறவனுக்கு என்ன சொல்லலாம், எடுக்காதடா எடுக்காதடா, அது ரொம்ப இழிவுடா, வேண்டாம் அப்படிங்கிறார். சரி, வச்சிருக்கிறவன் அதையும் மீறி அவமானம்னு தெரிஞ்சும் இல்லாமல் போய் கேட்குறான், அவனை என்னடா பண்ணுறதுன்னா கொடுத்துரு. நான் நான் ஒரு கடற்கரையில் உட்காந்துருந்தேன், ரொம்ப நேரம் ஆயிட்டு, இந்த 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 ரொம்ப நேரம் ஆயிட்டு, இந்த இந்த ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க போகிறோம்.
இங்கேயும் ரொம்ப நேரம் ஆயிட்டு
அப்போ ஒரு பிச்சைக்காரன் என்கிட்ட வந்து சொன்னான், ஒரு பத்து ரூபா பணம் கொடுன்னா. இல்லைன்னு. நான் அந்த ஊருக்காரன் கையில் கையில் பணம் இல்லை இல்லை இல்லைன்னு. அவன் என்னை கொஞ்சம் கடுமையாக பேசினான். நான் சொன்னேன், என் உடம்பு ரொம்ப மோசமாக இருக்குது, நோய் வாய்ப்பட்டு கஷ்டப்படுறியே, எய்த்தாப்புல தானே கடல் இருக்குது, உளுந்து சாவேன் அப்படின்னு. தப்பான செய்தி தான், நான் கொஞ்சம் கடுமையாக பேசிட்டேன். அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? ஏன் நீ உளுந்து சாவேன்னா. நான் சொன்னேன், நீ ஒன்றும் இல்லாமல் இருக்க, நான் சொன்னது சரி, நான் தான் ஏதாவது வீட்டில் இருக்க யார்கிட்டையும் கேட்கல, என்ன ஏன் அவன் சாவுன்னு சொன்னான் அப்படின்னு அதை நினச்சிக்கிட்டே நான் வீட்டுக்கு போனேன். ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அவன் சொன்னது தான் சரிங்கிறார், அவன் சொன்னது தான் சரிங்கிறார். சாதலின் இன்னாதது இல்லை, சாப்பிட்றது மாதிரி கொடுமையானது எதுவுமே இல்லை.
வலைவர்
ஆனால் அது கூட இனிமையாக போயிடும். எப்போ தெரியுமா? உன்னாலே கொடுக்க முடியாத நிலைமை வரும்போதுன்னார். ஈயன இரத்தல் இழிந்தன்றுனா போய் வாங்குண்ணா அவன். ஆனால் அதை மீறி கேட்குறான் என்கிட்ட, நீ என்ன செய்யணும்? கொடுக்கணும். கொடுக்க முடியலன்னா சாக வேண்டியவன் நீயே தவிர கேட்டவன் அல்ல என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போ எனக்கு அந்த பிச்சைக்காரனை பார்த்தேன், அவர் திருவள்ளுவர் மாதிரி தெரிகிறார். திருவள்ளுவரே வந்து எனக்கு அறிவுரை சொன்னது மாதிரி தெரியுது. இப்படி தொன்மை இலக்கியங்கள் எல்லாமே உயர்ந்த கருத்துக்களை நம்முடைய மனதிலே விதைத்து இதை செம்மொழி ஆக்கி வைத்திருக்கிறது. இன்றைய இலக்கியங்கள் குறை சொல்ல முடியாது, ஆனால் பழைய இலக்கியங்களுடைய அந்த அடிப்படையிலே தான் இவைகளெல்லாம் இருக்கின்றன என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக சில செய்திகளை சொன்னார். ஒரு சின்ன நீதி தான், நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் ஈ அப்படின்னு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. மாடியில் ஒரு பணக்காரர் நிற்கிறாரு, கீழே வந்து ஒரு ஏழை கேட்டார், ஐயா ஏதாவது கொடுங்க, சாப்பாடு இருந்தால் கொடுங்கன்னார், இல்லைன்னார். துணி இருந்தால் கொடுங்கன்னார், இல்லைன்னார். ஒரு காசு மினிமம் ஒரு அஞ்சு ரூபா இருந்தால் கொடுங்க. இப்போ அவங்களும் மினிமம் வச்சுருக்காங்கங்க. உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? அவங்க ஆண்டு விழாவிலையும் நான் தான் பேசுகிறேன்.
அஞ்சு ரூபா மினிமம், அஞ்சு ரூபா மினிமம் இருந்தா கொடு அப்படின்னு கேட்டாங்க. இல்லைன்னாரு பாருங்க, மேல இருந்தவர் சொன்னான், அப்புறம் ஏன் அங்க நிக்கிற? உங்ககிட்டயும் இல்லை என்கிட்டயும் இல்லை, அப்புறம் நீ என்ன மேல நிக்கிற? வா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பிச்சை எடுப்போம், கிடைக்கிறத ஆளுக்கு பாதி பங்கிக்கலாம். இல்லைன்னு சொல்வது, ஈ என கேட்பவருக்கு இல்லை என்று சொல்வது அவமானத்துல பெரிய அவமானம். அதுக்கு நெகட் அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்றார் பாருங்க. அதே மாதிரி கொள் என கொடுப்பது, கொள்ளேன் என்று மறுப்பது, இப்படி தமிழர்கள் வாழ்க்கை நெறியை தங்கள் இலக்கியங்களில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த பகுதியை ரொம்ப அழகா ஐயா சொன்னாங்க.